என்ன போகுது? தமிழ்நாடு மாற போகுது. எவன் அவன் ஊருக்கு சீட்டை கிழிச்சுக்கிட்டு திருக்கோலைக்கு அவன் வர்றான், திருச்சிக்கு அவன் வர்றான், மெட்ராஸுக்கு அவன் வர்றான். எவன் அவன் பிறந்த ஊருக்கு போறானுங்கிறது தெரியாது. அதனால இப்ப எல்லாம் அங்க வராத, இங்க வராத, நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது. எதுக்கு வருவானு சொல்ற? உன் ஊரா தமிழ்நாட்டு? உன் ஊரா? நீ எங்க இருந்து போனா? அவன் வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் படத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ. என் புள்ள விஜய் முத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான். அந்த படம் நடிச்ச பணத்தை 3 கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு எங்களுக்கு கொடுத்தா நாங்க வாங்கியிருக்கோம், நான் வாங்கியிருக்கேன். இன்னும் இல்லாட்ட நெஞ்ச வாங்கிட்டு மக்களை எங்க போனா பிறந்தா கொலை கல்லாம்படான வச்சுட்டு பிள்ளைய கொள்றா. அங்க போனா வாத்தியார் பொண்ணு கிடக்குறான், ரோட்ல பொண்ணு நடக்க முடியல. என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசியலாதான் இருக்கு. அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், மக்களுக்கு அவன் நடத்துறான் அரசியல். இப்ப அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், இவன் குடும்ப அரசியல் நடத்துறான். உட்கார வச்சவனா நம்மளுக்கு சேவை செய்யதானே உட்கார வச்சான். இவன் நம்ம சேவையை விட்டு அடுத்த சேவையை பாக்குறான். இவன் என்ன அங்க போய் நிப்பான், இங்க போய் நிப்பான், அங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, இவன் அண்ணா சேர்த்து வரக்கூடாது, அந்த இடத்துக்கு வரக்கூடாது, தஞ்சாவூர் வரக்கூடாது, இவன் அப்படின்னு சொல்றான். ஏன் எல்லாம் பயப்படுறானுங்க? நீங்க எங்க பயந்தானா? கிடையாதுல்ல. மக்கள் கூப்பிடுறோம், பிள்ளைங்களை தாக்க வரான். உங்களுக்கு என்ன வலிச்சு? எதுக்கு நீங்க கூடாது, அண்ணா சேர்த்து வரக்கூடாது, அந்த இடத்துக்கு வரக்கூடாது, தஞ்சாவூர் வரக்கூடாது, இவன் அப்படின்னு சொல்றான். ஏன் எல்லாம் பயப்படுறானுங்க? நீங்க எங்க பயந்தானா? கிடையாதுல்ல. மக்கள் கூப்பிடுறோம், பிள்ளைங்களை தாக்க வரான். உங்களுக்கு என்ன வலிச்சு? எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? ஏன் சலசலப்பு? படம் நடிக்கிறானா? படத்துல ஆடுறாப்புல வந்து நடிச்சு காட்ட வந்திருக்கிறானா? நீ எந்த படத்துல இருந்த? இவன் பேசுறான சீமா, இவன் எங்க இருந்தான்? இல்ல இந்த ஸ்டாலின் இப்ப உட்காந்துட்டு நான் தான் ஆச்சுங்கிறாரு, என்ன ஆச்சு? யார் ஆச்சு? எங்கள் தங்க பணம் நடிச்சு என் தலைவர் என் தலைவி போட்ட பிச்சை இன்னைக்கு நீ வாழ்ற. அன்னைக்கு என் தலைவர் ஜெயலலிதா கொண்டு நம்ம திருக்கோலையில இருப்ப. இது நடந்திருக்கும் கண்டிப்பா. ஏன் எம்ஜிஆர் வந்தாரு குடும்ப அரசியல் பண்ணாரு, அம்மா வந்தாங்க பண்ணாங்களா? அவன் என் பிள்ளைய வரான் பண்ண மாட்டான், நேர்மையான அரசியல் பண்ணுவான். என் கொண்டு நம்ம திருக்கோலையில இருப்ப. இது நடந்திருக்கும் கண்டிப்பா. ஏன் எம்ஜிஆர் வந்தாரு குடும்ப அரசியல் பண்ணாரு, அம்மா வந்தாங்க பண்ணாங்களா? அவன் என் பிள்ளைய வரான் பண்ண மாட்டான், நேர்மையான அரசியல் பண்ணுவான். என் பிள்ளை அந்த பூமியை விட்டு மறையிற வரைக்கும் என் பிள்ளை தான் எம்ஜிஆர். இதுல மாற்றமே கிடையாது. பயப்படுறானுவா, காலை வச்சா பயப்படுறானுவ. என்னைக்கு எம்ஜிஆர் பரங்கிமலை தொகுதியில படுத்துக்கிட்டு ஓட்டுவாங்கனாப்ல என் பிள்ளை விஜய் வாங்கணும். என்னைக்கு தமிழ்நாடு சிஎம் நம்ம விஜய் தான். இதுல யாரையும் உள்ள விட மாட்டோம். இது கட்டாயம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும், சத்தியம் உண்மை. நாங்க யாருக்கும் போட மாட்டோம். எங்களுக்கு விஜய் வேணும், என் பிள்ளை எங்களுக்கு வேணும். மாற்றம் வரணும், அரசியல் மாற்றம் மாறணும். இனிமேல் பட்டு இந்த அரசியல் தேவை இல்லைன்னுங்கிற நாங்க அரசியல்ல இறக்கி என்னைக்கு எம்ஜிஆர் பரங்கிமலை தொகுதியில படுத்துக்கிட்டு ஓட்டுவாங்கனாப்ல என் பிள்ளை விஜய் வாங்கணும்.
என்னைக்கு தமிழ்நாட்டு சிஎம் நம்ம விஜய் தான். இதுல யாரையும் உள்ள விட மாட்டோம். இது கட்டாயம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும், சத்தியம் உண்மை. நாங்க யாருக்கும் போட மாட்டோம். எங்களுக்கு விஜய் வேணும், என் புள்ள எங்களுக்கு வேணும். மாற்றம் வரணும், அரசியல் மாற்றம் மாறணும். நாங்க யாருக்கும் போட மாட்டோம். எங்களுக்கு விஜய் வேணும், என் புள்ள எங்களுக்கு வேணும். மாற்றம் வரணும், அரசியல் மாற்றம் மாறணும். இனிமேல் பட்டு இந்த அரசியல் தேவை இல்லைன்னு வரணும், அரசியல் மாற்றம் மாறணும். இனிமேல் பட்டு இந்த அரசியல் தேவை இல்லைனுங்கிற வரணும், அரசியல் மாற்றம் மாறணும். இனிமேல் பட்டு இந்த அரசியல் தேவை இல்லைன்னு வரணும், அரசியல் மாற்றம் மாறணும். இனிமேல் பட்டு இந்த அரசியல் தேவை இல்லைனுங்கிற.